பெண்களுக்கு நான் சொல்றேன், சரிங்களா? என்ன ஒண்ணு அப்படின்னா, நம்ம பெத்தவங்க நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாத்துறாங்க. ஆண் பிள்ளைகளை கூட கவனிச்சு பார்க்க மாட்டாங்க, பெண் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க, சரிங்களா? ஏன்னா குழந்தையிலேருந்து அது பெரிய மனுஷி ஆயிட்டு இன்னொரு இடத்துல கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா பொத்தி பொத்தி தான் பார்த்துக்குவாங்க. காரணம் என்னன்னா, நம்ம ஒரு பெண், பெண்ணுன்னா கேவலமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஆணும் நானும் சரி, ஆணும் நீயும் சரிதான், இல்லைன்னு சொல்லலை. படிப்புல, சம்பாதிக்கிறதுல, வேலையில, ஃப்ளைட் ஓட்டுற லெவலுக்கு சரிசமமாக போயிட்டோம், ட்ரெயின் ஓட்டுற லெவலுக்கு சரிசமமாக போயிட்டோம், இல்லைன்னு சொல்லலை. வருமானம் கூட ஆணை விட பெண் அதிகமாக தான் சம்பாதிக்கிறோம். ஏன் மன வலிமை ஆணை விட பெண் ரொம்ப வலிமையானவ, இல்லைன்னு சொல்லலை. ஒரு விஷயத்த ஈஸியாக கடந்து வர்றதும் மறக்கிறதும் ஒரு பெண்ணால முடியும், சகஜமா வெளியில வர முடியும். பொறுப்பு அதிகம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஆணும் நானும் சரி அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் ஒரு விஷயத்துல மைனஸ் தான் நம்ம பெண். ஓகே, பாதிப்பு நமக்கு தான், ஆண்களுக்கு கிடையாது. நீங்க யாராவது பேசினா உடனே நம்பர் ஷேர் பண்ணிக்கிறது, வெளியில போகிறது, சுத்துறது, எல்லா விஷயத்துக்கும் இடம் கொடுக்கறது பெத்தவங்களுக்கு தெரியாம. கடைசியில எங்க போய் முடியுது? கொலையில போய் முடியுது. அதிகமா இதுதான் நடக்குது. ஏன் ஒரு நிமிஷம் பெத்தவங்களை யோசிக்கணும். நாம ஒரு பெண் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். பெண்மை நம்ம கிட்ட தாங்க இருக்கு. பாதிப்பு நமக்கு தான் அதிகமா இருக்கும். ஆண்களுக்கு எந்த வலியும் இருக்காது. பாதிப்பு அப்படின்னும் போது அவங்களுக்கு வலி இருக்காது, வலி நமக்கு தான் இருக்கும். அதை முதல்ல நீங்க உணரணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆணும், நான் சொல்றது என்னன்னா, ஒரு பெண்ணை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மட்டும் பார்க்காம, உங்களுக்கு அந்த பெண் பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது அவளை வளர்த்து விடுங்களேன். வளர்த்து விட்டு உங்க ஆணாதிக்கத்தை காம் காமிங்க. அதை யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க. அடையணும்னு நினைக்கிறீங்களே தவிர, அவங்க கிடைக்கல அப்படின்னும் போது அவங்க இமேஜை டேமேஜ் பண்றது. ஸோ அவங்க பேசின வார்த்தைகளை எல்லாத்தையும் வாய்ஸ் ரெக்கார்ட்ல இருந்து, ஃபோட்டோஸ்ல இருந்து இதெல்லாம் வெளியில விட்டுருவேன் வெளியில விட்டுருவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி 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 அந்த பொண்ணை மறுபடியும் மறுபடியும் அனுபவிச்சு ஒரு அடியா கொன்னுடுறீங்க. ஸோ அவங்கள பெத்தவங்களும் ஒரு பெண் தான், சரிங்களா? அவங்க பெத்தவங்க எப்படியெல்லாம் எந்த கனவுலலாம் அந்த குழந்தைய வளர்த்துருப்பாங்க, அந்த பொண்ணை வளர்த்துருப்பாங்க. அது வளர்ந்துதான் அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆலமரமா இருக்கணும் அப்படின்ற சூழ்நிலை நிறைய குடும்பத்துக்கு இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பெண்களை படிக்க வைக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்களை. ஏன் அப்படின்னா, இது படிச்சுதான் வந்து என் குடும்பத்தை பார்த்துக்கணும், இதோட நிழல்ல தான் நாங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒரு பெண்ணை அடையணும்னு நினைக்கிறத விட ஆக்கணும்னு நினைங்க, உருவாக்கணும்னு நினைங்க. அதுல உங்க ஆண் ஆதிக்கத்தை காமிங்களேன், அழகா இருக்கும். உண்மையிலே சொல்றேங்க, ஆண் அப்படின்னா ரொம்ப அழகு, கம்பீரம், திமிர்.
சரிங்களா? ஒரு ஆணோட நிழல்ல ஒரு பெண் இருக்கிறது ரொம்ப பாதுகாப்பு, ரொம்ப பாதுகாப்பா உணருவாங்க. தன்னோட அப்பாவோட அரவணைப்புல இருக்க மாதிரி உணருவாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி இப்ப யாருமே இருக்கிறதே கிடையாது. ரொம்ப மோசமாயிடுச்சு. தினம் தினம் நியூஸ் பார்த்தா ஐயோ முடியவே இல்லை. எப்படித்தான் இவங்களெல்லாம் பெத்தாங்க வளர்த்தாங்க அப்படின்றதே தெரியல. ஸோ அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு. ஆனா ஏன் மற்ற பெண்கள் கிட்ட இப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்றது தெரியல. அதே மாதிரி பேரண்ட்ஸுங்களுக்கும் நான் சொல்றது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்ககிட்ட தான் பணம் சொத்து எல்லாம் இருக்குல்ல, இருக்கப்பட்டவங்களுக்கு சொல்றேன், பணம் சொத்து சுகம் இதெல்லாம் பல தலைமுறைக்கு ஆறுற அளவுக்கு இருக்கு அப்படின்னும் போது நீங்க பொண்ணை கொடுக்குற இடமும் பெரிய பணக்காரனா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே தவிர, நல்ல பையனா இருக்கணும், நம்ம பொண்ணை அளவுக்கு அதிகமா, அதாவது நம்ம கொடுத்த அன்பை விட அளவுக்கு அதிகமான அன்பை கொடுத்து நம்ம குறையே தெரியாம நம்ம பொண்ணை வளர்க்கணும் அப்படின்னு எந்த பேரண்ட்ஸுமே நினைக்கிறதே கிடையாது. இவங்க கிட்ட இருக்க பணத்தை விட இன்னும் அதிகமான பணம் அவங்க கிட்ட இருக்கா, பணத்தோட பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே தவிர, ஒரு நல்ல பையனா பார்த்து கொடுக்கணும். அவன் இல்லாதவனா இருந்துட்டு போகட்டுமே, நல்ல பையனா இருக்கான்ல, பண்பாடு இருக்குல்ல, உங்ககிட்ட பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை வச்சு அவனை உருவாக்குங்க. உருவாக்குனா உங்க பணத்தை வச்சு அவன் உருவாக்கிட போறான், உங்க பொண்ணுக்கு தானே நல்லது. அப்படி பண்ணுங்க. நல்ல பையன் கிடைச்சாலே போதும், அவனை நீங்க உருவாக்கணும்னு நினைங்க. உங்க பொண்ணை கொடுத்து உங்க சொத்து உங்க பணம் எல்லாம் இருக்கு, அதை வச்சு உருவாக்குங்க. அதை விட்டுட்டு உங்க பணம் பல மடங்கு இருக்கும்போது இன்னும் பல மடங்கு பணம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இருக்கப்பட்ட இடத்துலதான் உங்க பொண்ணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது பாக்குறீங்கல்ல, சொல்லுங்க. எதுக்கு இது மாதிரி இருக்கீங்க? பேரண்ட்ஸுமே தப்பு பண்றீங்க, பண்ணாதீங்க. நல்ல பையனா இருந்தா போதும். இல்லையா பெண்ணை படிக்க வைக்கிறீங்களா, சாதிக்கணும், ஒரு நல்ல துறைக்கு போ, நல்லா சம்பாதி அப்படின்னு சொல்லுங்க. உங்ககிட்ட பணம் இருக்கு, பல தலைமுறை சாப்பிட்ற அளவுக்கு, அதனால கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் அப்படின்னுட்டு பண்ணி வைக்கிறீங்க. விருப்பம் இல்லாமலும் பண்ணி வைக்காதீங்க. அவங்க விரும்புறவங்க நல்லவங்களானும் பாருங்க. அதுக்குதான் பேரண்ட்ஸ் நாம இருக்கோம் இல்லையா? அதை முதல்ல செய்யுங்க. இல்லாத பசங்க, வருமானம் இல்லை, வசதி இல்லை அப்படின்னு நினைக்காம நல்ல பையனா கிடைச்சிட்டான் அப்படின்னா அந்த பையனை உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு வளர்த்து விடுங்க. உங்க பொண்ணை கொடுங்க, நல்லா பாத்துக்க சொல்லுங்க, பாத்துப்பான். சரிங்களா?